அம்மி, எனக்கு கம்பி பத்தாப்பு வாங்கி கொடு. எல்லாரும் வெடிக்கிறாங்க, நானும் வெடிக்கணும். அம்மா அம்மா எனக்கு புஷ்பானை வேணும். அம்மா அம்மா எனக்கு சங்கு சக்கரம் வேணும்.
இன்னைக்கு உங்களுக்கு நான் ஒரு ஹதீஸ் சொல்லுவேன், அது கேட்டுட்டு உங்களுக்கு பட்டாசு வேணுமா வேணாமான்னு சொல்லுங்கள்.
சரிம்மா, என்ன அதிசயம்னு சொல்லுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லீம்னா யாருன்னு தெரியுமா? ஒரு முஸ்லீம் அவங்க கையாலையும் வாயாலையும் அடுத்தவங்கள துன்பம் படுத்த மாட்டாங்க, அவங்க தான் முஸ்லீம்.
இப்போ அதனால என்னம்மா?
நீங்கள் வெடி வெடிச்சிங்கன்னா அடுத்தவங்களுக்கு தொந்தரவு ஆகுமா ஆகாதா?
ஆமாம், சில பேர் வெடி வெடிச்சா திட்டிட்டு போகிறாங்க.
தெரியுது இல்லை, அப்புறம் ஏன் உங்களுக்கு இந்த திட்டு?
அம்மா, நீ வெடி வாங்கி கொடுக்க மாட்டீங்களா இல்லையா?
வெடி வாங்கி தருவீங்களா மாட்டீங்களா?
வெடி வாங்கி தருவீங்களா தர மாட்டீங்களா? அம்மா, எனக்கு பட்டாசு வாங்கி கொடுப்பீங்களா வாங்கி கொடுக்க மாட்டீங்களா?
நான் உங்களுக்கு பட்டாசு வாங்கி கொடுக்க மாட்டேன். எல்லாரும் உங்களை திட்டுவாங்க, அதை நான் பார்த்துட்டு இருப்பேனா? நான் உங்களுக்கு பட்டாசு வாங்கி தரத்துக்கு பதிலாக சாக்லேட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தரேன்.
சரிம்மா. சரிம்மா.